السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையினால் அவனுடைய வார்த்தைகளாகிய அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பில் சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக ஆகுவதற்காக வேண்டி என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த வசனத்திலிருந்து நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா நோன்பை பற்றி பேசுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று ஈமான் கொண்டவர்களை பார்த்து விழிக்கிறார். இதற்கு முன்னால் உள்ள நூற்றி எழுபத்தி எட்டாவது வசனத்திலும் யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிசாஸ் என்று ஈமான் கொண்டவர்களையே அல்லாஹு தஆலா விழிப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டவர்களை என்று அழைத்து சில சட்டங்களை இங்கே சொல்வதை நாம் பார்க்கலாம். பொதுவாக இந்த வசனங்களை அடிப்படையாக வைத்து உசூலுல் ஃபிக்ஹினுடைய அறிஞர்கள், இஸ்லாமிய சட்டக்கலையின் அடிப்படைகள் பற்றி பேசக்கூடிய அறிஞர்கள் மார்க்கத்தினுடைய கிளை அம்சங்கள், கிளை அம்சம் என்று சொன்னால் அமல்கள் போன்ற விஷயங்கள், இவற்றை கொண்டு மூமின்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள் என்பதிலே இரண்டாவது கருத்தில்லை. ஆனால் மார்க்கத்தின் இவ்வாறான அம்சங்கள், தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற அம்சங்களை காபிர்கள் செய்ய வேண்டுமா, அவர்கள் இதை கொண்டு விழிக்கப்பட்டிருக்கிறார்களா என்கிற ஒரு சட்ட அம்சத்தை பற்றி பேசுகிறார்கள். இதிலே கருத்து வேறுபாடுகள் அறிஞர்கள் மத்தியிலே இருக்கிறது. வல்லாஹு ஆலம், இதிலே சரியான கருத்து, காபிர்களும் மார்க்கத்தின் கிளை அம்சங்கள் பற்றி அவர்களுக்கும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஈமான் கொள்ளாத நிலையில் அவற்றை செய்தால் அவர்களிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்போ ஒரு நான் முஸ்லிம் நோன்பு நோற்றால் அவருடைய நோன்பை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். ஹஜ் செய்தால் ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ள மாட்டான். தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் நாம் படித்திருக்கிறோம், இந்த இபாதத்துகளுடைய ஷரத்துகளில் மிக பிரதானமானதாக முதலிலே அறிஞர்கள் குறிப்பிடுவது இஸ்லாம் என்கிற பண் ஷரத்தை தான். முஸ்லிமாக இருக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் காபிர்கள் விழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்று நீங்கள் கேட்டால், மறுமையிலே அல்லாஹு தஆலா தண்டனை கொடுக்கும்போது அவர்களுக்கு ஈமான் கொள்ளாததற்கும் தண்டனை கொடுப்பான், இபாதத்துக்கள் செய்யாமல் போனதற்காகவும் தண்டனை கொடுப்பான். அப்ப அவர்களுக்கு இரண்டு விதமான தண்டனைகள் இருக்கின்றன என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அல்லாஹு தஆலா இவ்வாறான இபாதத்துகள் பற்றி பேசுகிற போது யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று விழிப்பதிலிருந்து ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்கிற ஒரு மிக முக்கியமான தத்துவத்தை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். மூமின்களே, ஈமான் கொண்டவர்களே என்று அல்லாஹ் அழைப்பதன் மூலம் ஈமான் கொண்டவர்கள்தான் அல்லாஹுடைய கட்டளைகளை செவிமடுத்து அதற்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பவர்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா வேறொரு இடத்திலே சொல்லும்போது இன்னமா கான கௌலல் முஃமினீன் இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும் அன் யகூலு சமிஅனா வ அத்தானா. மூமின்களிடம் அல்லாஹுடைய தீர்ப்பு, அல்லாஹுடைய தூதருடைய தீர்ப்பின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால் அவர்கள் கேட்டோம் வழிபட்டோம் என்று பதில் சொல்லக்கூடிய நிலையிலேயே இருப்பார்கள்.
அதாவது அல்லாஹுடைய கட்டளையை காது கொடுத்து கேட்கிறோம், அல்லாஹுடைய கட்டளைக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். இப்போ நாம் முஃமின்கள் என்றால் அல்லாஹுடைய கட்டளைகளை நாம் செவிமடுத்து கேட்க வேண்டும், அதே போல அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதை இந்த யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹ் விழிப்பதன் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான், குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதற்கு குதிப என்கிற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி எட்டாவது வசனத்திலும் பழி வாங்குவது, பழிக்கு பழி வாங்குவது கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதை சொல்வதற்காக குதிப என்கிற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்போ ஃபர்த் என்பதுதான் ஃபுரிலா அல்லது ஃபரதா என்று வந்தால்தான் கடமையாக்கினான், கடமையாக்கப்பட்டுள்ளது என்று வரும். இப்போ அதே போலதான் குத்திப என்பதும் கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதற்காக வேண்டி குர்ஆன் பிரயோகிக்கிற ஒரு அமைப்பாகும். அல்லாஹ் கதப அலா நப்சிஹி ரஹ்மா, தன் மீது அன்பு காட்டுவதை கடமையாக்கியுள்ளான். கதப இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை, ஒவ்வொன்றின் மீதும் நேர்த்தியை கடைபிடிப்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். அப்ப கதப கடமையாக்கினான், குதிப கடமையாக்கப்பட்டுள்ளது, ஃபரத கடமையாக்கினான், ஃபுரித கடமையாக்கப்பட்டுள்ளது. இது மொழி ரீதியாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அம்சமாகும். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், குதிப கதப என்று வருகிற இடங்களில் நம்ம புரிந்த நுணுக்கமாக பார்த்தால் அந்த கடமைகள் செய்வதற்கு சற்று சிரமமாக இருக்கும், கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியிருக்கும். அப்படியான கடமைகளை சொல்லுகிற போதுதான் அல்லாஹ் கதப குதிப என்கிற வார்த்தையை கடமைக்கு பயன்படுத்துகிறான் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார். அப்ப பழிக்கு பழி என்பது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு அம்சம், நோன்பு என்பது ஒரு கஷ்டமான அம்சம். எனவே இந்த இடங்களை அப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சில அறிஞர்கள் சொல்வதை இங்கே நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ குதிப அலைக்கும் முஸ்ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போல. இப்போ முன்னால் இருந்தவர்கள் யார்? முன்னால் இருந்தவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்களை நாடப்படுகிறதா? யூதர்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற வேதம் கொடுக்கப்பட்டவர்களை நாடப்படுகிறதா? அல்லது பொதுவாகவே இங்கே சொல்லப்படுகிறதா என்கிற ஒரு கருத்து வேறுபாடு தப்சீராசிரியர்கள் மத்தியில் இருப்பதை நம்ம காணலாம். வல்லாஹு ஆலம். இதிலே சரியான கருத்து எல்லோரையும் குறிக்கும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த அனைத்து சமுதாயங்களுக்கும் நோன்பு கடமையாக இருந்திருக்கிறது என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நோன்பு மட்டுமா என்று கேட்டால் இல்லை. முன்னைய சமுதாயங்களில் தொழுகை இருந்திருக்கிறது, ஹஜ் இருந்திருக்கிறது. இவ்வாறான வணக்கங்கள் முன்னைய சமுதாயங்களிலும் இருந்திருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த சமுதாயங்களில் எப்படியான முறையில் நோன்பிருந்தது? கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் என்றால் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போன்றே ரமலானில் நமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறதா? அதாவது அவர்களுக்கு ரமலானில் நோன்பு கடமையாக்கப்பட்டது, எனவே உங்களுக்கும் ரமலானில் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அதுபோல அவர்களுக்கு மாதம் முழுக்க நோன்பு, உங்களுக்கும் மாதம் முழுக்க நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளதா? அவர்கள் ஃபஜ்ர் உதயமானதிலிருந்து சூரியன் சாரி நாம் ஃபஜ்ர் உதயமானதிலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் நோன்பிருக்கிறோம், அதுபோலதான் அவர்களுக்கும் இருந்ததா? இன்று நாம் நோக்கக்கூடிய இந்த நோன்பை போன்ற நோன்புதான் முன்னைய சமுதாயங்கள் நோற்றுக் கொண்டிருந்தார்களா என்கிற விஷயத்தை பொறுத்தவரையில் அதில் நமக்கு தெளிவு இல்லை என்பதை நாம் புரிய வேண்டும். ஏனென்றால் அது தொடர்பாக ஹதீஸ்களில் எதுவுமே சொல்லப்படவில்லை. இருந்தாலும் சில தப்சீராசிரியர்கள் இது பற்றி விவாதிக்கிறார்கள். அவை ஆதாரங்களின் அடிப்படையில் உள்ள விவாதங்கள் அல்ல. எனவே நமக்கு தெளிவான ஆதாரங்கள் இல்லாத விஷயங்களில் நாம் தலையிடாமல் இருப்பதுதான் நமக்கு சிறந்ததாகும். அப்ப நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ன, நோன்பு முன்னைய சமுதாயங்களில் கடமையாக இருந்திருக்கிறது, அதுபோல நமக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள் நமக்கு அதிலே போதிய அறிவில்லை, அதை நாம் அல்லாஹுடமே ஒப்படைக்க வேண்டும். வல்லாஹு அலம் என்று சொல்வதை தவிர வேறு பதில் நம்மிடம் இருக்கக்கூடாது. அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொல்கிறார். நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக ஆகுவதற்காக வேண்டி. பொதுவாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற மனிதர்களில் தக்குவாவோடு வாழுகிறவர்களுக்குத்தான் வெற்றி இருக்கிறது என்பதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. இன்ன லில் முத்தகீன மஃபாசா, நிச்சயமாக தக்குவா உள்ளவர்களுக்குத்தான் வெற்றி இருக்கிறது. வல் ஆகிபத்து லித் தக்குவா, இறுதி வெற்றி தக்குவா உள்ளவர்களுக்கு தக்குவாவுக்குத்தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். வல் ஆகிபத்து லில் முத்தகீன் என்று சொல்லுவோம். தக்குவா உள்ளவர்களுக்குத்தான் இறுதி வெற்றி இருக்கிறது. அப்ப தக்குவா என்பது இந்த உலக வாழ்க்கையில் மிக பேசிக்கான அடிப்படையான ஒரு அம்சமாகும்.
இந்த தக்குவாவை மனிதனுடைய உள்ளங்களிலே உருவாக்குவதற்காக வேண்டித்தான் இபாதத்துகள் அவன் மீது கடமையாக்கப்பட்டுள்ளன. மனிதன் இபாதத் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்ட நோக்கம் அவனிடத்திலே தக்குவா வர வேண்டும் என்பது. நமக்கு தெரியும், தக்குவா என்பது நம்முடைய உள்ளத்தில் வரக்கூடிய ஒன்றாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய நெஞ்சின் இடது பக்கத்தை சுட்டிக்காட்டி அத்தக்குவா ஹாஹுனா அத்தக்குவா ஹாஹுனா அத்தக்குவா ஹாஹுனா என்று சொன்னார்கள். தக்குவா இங்கே இங்கே என்று தன்னுடைய நெஞ்சை சுட்டி காட்டினார்கள். அப்ப தக்குவா என்பது உள்ளத்தில் ஏற்பட வேண்டிய ஒரு மாற்றமாகும். இந்த தக்குவாவோடு ஒரு மனிதன் வாழுகிற போதுதான் அவன் இந்த உலகத்திலும் பிரச்சனைகள் சோதனைகளுக்கு மத்தியில் நிம்மதியாக இருப்பான், மறுமையிலும் வெற்றி அடைவான். இந்த தக்குவாவினால் இந்த உலகத்தில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. யார் தக்குவாவோடு இருக்கிறாரோ அவருடைய காரியங்களை அல்லாஹ் லேசாக்குவார். சுப்ஹானல்லாஹ். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் தக்குவாவோடு இருக்கிறாரோ அவருக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளியே போகக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஆக்கி கொடுப்பான். வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். யார் தக்குவாவோடு இருக்கிறாரோ அவருக்கு நினையாப்புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை வழங்குவார். அப்ப இந்த உலகத்தில் ஒரு ஒரு நெருக்கடி இல்லாத இலகுவான வாழ்க்கை தக்குவா உள்ளவர்களுக்கு இருக்கிறது. அதே போல தக்குவா உள்ளவர்கள் பிரச்சனைகளுக்குள் இருக்கும்போது வெளியேறுவதற்கான வழிகள் இலகுபடுத்தப்படுகின்றன. தக்குவா உள்ளவர்களுக்கு ரிஸ்க் நினையாப்புறத்திலிருந்து கிடைக்கிறது. அதே போல தக்குவா உள்ள வத்தகுல்லா வயு அல்லிமுக்குமுல்லா, தக்குவா உள்ளவர்களுக்கு மார்க்க கல்வி இலகுவாக கிடைக்கும். இப்படியாக தக்குவா உள்ளவர்களுக்கு நிறைய நன்மைகளை குர்ஆன் வாக்களிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாக்களிக்கிறார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா வத்தகூனி யா உலில் அல்பாப். நீங்கள் மறுமைக்கான ஒரு பிரயாணத்தில் இருக்கிறீர்கள். அந்த பயணத்தில் உங்களுக்கு தேவையான கட்டிச்சாதங்கள், கட்டிச்சாதங்கள் என்று சொல்வது ஜாத் என்ற சொல்லுக்குரிய தமிழ் மொழிபெயர்ப்பு கட்டிச்சாதம். கட்டிச்சாதம் என்று சொன்னால் தமிழிலே ஒரு பிரயாணத்திற்காக நம்ம ஏற்பாடு செய்யக்கூடிய பொருட்கள் கட்டிச்சாதம் என்று சொல்லப்படும். இப்போ மறுமைக்கான பிரயாணத்தில் உங்களுக்கு தேவையான ஜாதை நீங்கள் நிறைய ஏற்பாடு செய்யுங்கள். ஃபஇன்ன ஹைர ஜாதி தக்வா. அப்படி நீங்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய கட்டிச்சாதங்களிலே சிறந்தது தக்குவாவாகும். வத்தகூனி யா உலில் அல்பா. தக்குவா உள்ளவர்கள், அதாவது புத்தி உள்ளவர்களே, என்னை நீங்கள் தக்குவா செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார்.
இது போன்ற இன்னும் பல வசனங்கள், ஹதீஸ்கள் தக்வா இம்மை இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படையானது தக்வா என்பதையும், மறுமை வெற்றி தக்வாவிலே தான் தங்கி இருக்கிறது என்பதையும் நமக்கு சொல்லுகின்றன. இந்த தக்வாவை நம்முடைய உள்ளங்களிலே ஏற்படுத்தி வளர்ப்பது இபாதத்துகளினுடைய நோக்கம் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. யா அய்யுஹன்னாஸ் ஆரம்பத்தில் நான் பார்த்தோம். யா அய்யுஹன்னாஸ் உபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய ரப்பை நீங்கள் இபாதத் செய்யுங்கள், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக மாறுவதற்காக வேண்டி. அப்ப இபாதத் செய்வதே தக்வா உள்ளவர்களாக மாறுவதற்காகத்தான் என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலம் புரியலாம். அதே போல இந்த நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனம் நோன்பு என்கிற வணக்கம் தக்வாவை நம்மிடத்தில் ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இதுபோல உதுஹியாவை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது லன் யனால அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கிற பிராணிகளுடைய இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, உங்களுடைய உள்ளங்களில் உள்ள தக்வா தான் அல்லாஹ்வை சென்றடையும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இபாதத்துகளில் அனைத்தினுடையவும் நோக்கம் நம்முடைய உள்ளங்களில் தக்குவாவை கட்டி எழுப்புவது என்பதை நாம் புரிய வேண்டும். அப்ப இந்த இபாதத்துகள் நம்முடைய உள்ளத்தில் தக்குவாவை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் அந்த இபாதத்துகள் அதற்குரிய ஷரத்துகளையும் உசூல்களையும் பேணியே இருக்க வேண்டும். ஷரத்துகள் என்ன? இபாதத்துக்களுக்குரிய ஷரத்துகள் அல்லாஹுக்காக என்கிற இஹ்லாசோடு செய்யப்பட வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் செய்யப்பட வேண்டும். அல்லாஹுக்காக என்கிற ஒரே நோக்கத்தோடு மட்டுமே இபாதத்துகள் செய்யப்பட வேண்டும். அந்த இபாதத்துகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையில் மட்டுமே செய்ய வேண்டும். இந்த இரண்டும் இபாதத்துகளினுடைய ஷரத்துகளாகும். அதே போல இபாதத்தினுடைய உசூலுகள் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். அல் மஹப்ப, அல் ஹவுஃப், அர் ரஜா, இந்த மூன்று உசூலுகள், அஸ்லுகள், அடிப்படைகள் இபாதத்தில் இருக்க வேண்டும். அதாவது இது உணர்வு ரீதியான ஒரு விஷயம். ஒன்று, அல்லாஹ்வை நேசித்த நிலையில் அல்லாஹுக்காக இந்த இபாதத்தை செய்வது, அல்லாஹுடைய அல்லாஹின் மீது உள்ள மஹப்பத்தால் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு நிஅமத்துகளை தந்திருக்கிறார், அந்த அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்வதற்காக இந்த இபாதத்தை நான் அவனுக்காக செய்கிறேன் என்ற அந்த உணர்வோடு செய்வதுதான் மஹப்பா. இரண்டாவது, அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீன், அவன் சர்வ வல்லமை உள்ளவன். அந்த அல்லாஹ் என்னை படைத்து எனக்கு சில கடமைகளை விதியாக்கியிருக்கிறான். எனவே அந்த அல்லாஹுக்கு பயந்து இந்த இபாதத்தை நான் அவனுக்காக செய்கிறேன் என்று செய்வதுதான் ஹவுஃப். மூன்றாவதாக, ஒரு இபாதத்தை செய்வதனால் இன்னென்ன பாக்கியங்கள் இன்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கும் ஹதீஸ்கள். அந்த நன்மைகள் அந்த பாக்கியங்கள் எல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்கிற ஆதரவு, அந்த ஆதரவோடு அல்லாஹுக்காக வேண்டி ஒரு வணக்கத்தை செய்வதுதான் அர்-ரஜா. அல் மஹப்பா, அல் ஹவுஃப், அர் ரஜா என்கிற இந்த மூன்று அடிப்படைகளையும் கொண்டதாக அந்த இபாதத் இருக்க வேண்டும். அப்ப இஹ்லாஸ், முதாபா என்கிற அல்லாஹுக்காக அல்லாஹுடைய தூதர் காட்டிய முறையில் என்கிற ஷரத்துகளும், மஹப்பா, ஹவுஃப், ரஜா என்கிற உசூல்களும் பேணப்பட்ட நிலையில் ஒரு இபாதத் செய்யப்படுமாக இருந்தால் அந்த இபாதத்தின் மூலம் கண்ணியத்திற்குரியவர்களே நம்முடைய உள்ளங்களில் தக்குவா கட்டியெழுப்பப்படும். இது மிஸ் ஆகிற போது முகஸ்துதிக்காக, பெருமைக்காக, மக்களுடைய பாராட்டுக்காக ஒருவர் ஒரு அமலை செய்தால், இபாதத்தை செய்தால் அங்கே தக்குவா வராது. அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறைகளை மிஸ் பண்ணி அந்த முறைகளை பேணாமல் ஒருவர் இபாதத் செய்தாலும் அவருடைய இபாதத்தில் தக்குவா வராது. அதே போல ஒரு சடங்காக, சம்பிரதாயமாக, ஒரு உயிரோட்டம் இல்லாமல், மஹப்பா இல்லை, ஹவுஃப் இல்லை, ரஜா இல்லை, இஹ்சான் என்கிற நிலை இல்லை. இஹ்சான் என்று சொன்னால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருப்பது போன்ற உணர்வோடு வணங்குவது, அந்த உணர்வு இல்லை. இப்படியாக ஒருவர் ஒரு இபாதத்திலே ஈடுபட்டால் அந்த இபாதத் சில நேரங்களில் மறுமையிலே சுருட்டி கசக்கி அவருடைய முகத்தில் எறியப்படும். இப்படியான நிலையிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அந்த இபாதத்தின் மூலம் தக்குவாவும் வரப்போவதில்லை. இன்றைக்கு சுபஹானல்லாஹ் பெரும்பாலான இபாதத்தாளிகளுடைய நிலை இதுவாகத்தான் இருக்கிறது. வெளியில் இபாதத், உள்ளம் கரைபடிந்த நிலை, உள்ளத்தில் பெருமை, பொறாமை, காழ்ப்புணர்வு, சந்தேகம், விட்டு கொடுக்க முடியாமை, சுயநலம், இவ்வாறான பல நோய்களோடு இபாதத் செய்து கொண்டிருக்கிறோம். அல்ல நிறைய இபாதத் செய்கிறோம், ஆனால் இந்த நோய்கள் அவ்வளவும் உள்ளத்திலே இருக்கின்றன என்று சொன்னால் அங்கே தக்குவா வரவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். எனவே இந்த வசனம் யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்கிற இந்த வசனம் பல செய்திகளை நமக்கு வலியுறுத்துகின்றன. அந்த செய்திகளை எல்லாம் நாம் சரியாக உள்வாங்க முயற்சிய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. முதலிலே நமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திற்கு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதற்கு முதல் நோன்பு இருந்திருக்கிறது, ஆனால் கடமையான நிலையில் நமக்கு இருக்கவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொண்டு இந்த வசனம் சொல்லக்கூடிய அனைத்து அம்சங்களையும் உள்வாங்கி அதன் அடிப்படையில் நாம் நம்பிக்கை கொள்வதற்கும் செயற்படுவதற்கும் அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.